சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஜே சி பி இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Option A Rudradaman, option B Ambai, option C Perumal Murugan, option D Sivasankari. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஜே சி பி இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பெருமாள் முருகன். இரண்டாவது கேள்வி, மாநில ஆளுநர் நியம நியமனத்தை செய்பவர் யார்? மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் யார்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்ற நீதிபதி, ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி முதல்வர், ஆப்ஷன் டி பிரதமர். மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் குடியரசுத் தலைவர். மூன்றாவது கேள்வி, யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார்? ஆப்ஷன் ஏ வெளிவிவகார அமைச்சகம், ஆப்ஷன் பி நிதி அமைச்சகம், ஆப்ஷன் சி உள்துறை அமைச்சகம், ஆப்ஷன் டி பாதுகாப்பு அமைச்சகம். யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார்? கேள்விக்கான சரியான பதில் உள்துறை அமைச்சகம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தென்னிந்தியாவின் காஷ்மீர் என்று அழைக்கப்படும் ஊர் எது? Option A Ooty, option B Hogenakkal, option C Munnar, option D Yelagiri. தென்னிந்தியாவின் காஷ்மீர் என்று அழைக்கப்படும் ஊர் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மூணாறு.